ஹமாஸுக்கு தோண்டிய குழியில் தாங்களே விழுந்த இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேல் உயர்மட்ட கமாண்டோ பிரிவினர் 6 பேர் பலி. ஹமாஸின் சுரங்கங்களை அழிப்பதற்காக அவற்றில் வெடிகுண்டுகளை நிரப்பிக் கொண்டிருந்த இஸ்ரேலின் 6 ராணுவ கமாண்டோ பொறியாளர்கள் மீது இஸ்ரேல் டாங்கி ஒன்று தவறுதலாக தாக்குதல் நடத்தியதில் அவர்கள் அனைவரும் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இது அந்நாட்டு ராணுவ வீரர்கள் மத்தியில் கடும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. காசாவின் புரேஜ் என்ற பகுதியில் ஹமாஸின் சுரங்கம் ஒன்றை இஸ்ரேல் ராணுவம் கண்டுபிடித்துள்ளது. இதனை அழிக்கும் பணி யஹோலோம் எனப்படும் இஸ்ரேலின் உயர்மட்ட கமாண்டோ படைக்கு வழங்கப்பட்டது. இதனையடுத்து ட்ரக் ஒன்றில் அதிக எடையிலான வெடிமருந்துகளை கொண்டு சென்று அந்த சுரங்கத்திற்குள் நிரப்பும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த காட்சிகளை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த இஸ்ரேலின் மற்றொரு படைப்பிரிவு அப்பகுதியில் ஹமாஸின் ஊடுருவல் இருப்பதாக தவறாக கருதி திடீரென பீரங்கி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் ஒரு குண்டு வெடிமருந்துகள் நிரப்பி வைக்கப்பட்டிருந்த ட்ரக் வாகனத்தை தாக்கியது. இதனால் குண்டுகள் அடுத்தடுத்து வெடித்து சிதறின. இதில் சம்பவ இடத்திலேயே 6 இஸ்ரேல் கமாண்டோ வீரர்கள் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளுக்கு தூக்கிச் செல்லப்பட்டுள்ளனர். இது இஸ்ரேல் மக்களிடையே கடும் அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. காரணம், பிற பகுதிகளில் நடந்த சண்டையில் ஏற்கனவே 4 பேர் கொல்லப்பட்டிருந்தனர். ஒரே நாளில் 10 பேர் கொல்லப்பட்டு பலர் படுகாயமடைந்த நிகழ்வு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காயமடைந்தவர்களில் ஒருவர் இஸ்ரேலின் பிரபல பாடகரான இடான் அமேதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாய இராணுவ சேவை அடிப்படையில் இஸ்ரேல் இராணுவத்தில் இவர் பணியாற்றி வந்தபோது தாக்குதலில் சிக்கியுள்ளார்.